சாமி, எனக்கு வேண்டுதல் பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணணும்.
ஆ, பிரகாரத்தில் வந்து அர்ச்சனை பண்ணா எப்படி? கர்ப்ப கிரகத்துவாம்மா. ஆ
சரிங்க சாமி, நான் வேண்டுதல் பிள்ளையார்கிட்ட மிகப்பெரிய வேண்டுதலோட வந்திருக்கேன். அதனால என்னோட அர்ச்சனைய முதல் அர்ச்சனையா பண்ணா விசேஷமா இருக்கும்.
அம்மா, இந்த கோயில் வேண்டுதல் பிள்ளையாரை பொறுத்தவரையில் அபிஷேகம் ஆராதனை எல்லாம் தர்மத்தையா சாமநாதையாக்கு தான் முதல்ல, அப்புறம்தான் மற்றவாளுக்கெல்லாம்.
அந்த குடும்பத்துல வாழ்க்கை பண்ணணுங்கிறது தானே என் வேண்டுதலே. எனக்கும் ஒரு நாளைக்கு முதல் மரியாதை தராமலையா போயிடுவீங்க? தருவீங்க.
என்னம்மா உனக்குள்ளேயே சிரிச்சுக்கிற?
இல்ல சாமி, பிள்ளையாரோட பேரே வித்தியாசமா இருக்குன்னா நடைமுறையும் வித்தியாசமா இருக்கேன்னு நினைச்சு சிரிச்சேன். அது என்ன சாமி வேண்டுதல் பிள்ளையார்?
அம்மாடி, எல்லா கோவில்லையும் பேரு நட்சத்திரம் கேட்டு அர்ச்சனை பண்ணுவா. இந்த வேண்டுதல் பிள்ளையார் கோயிலில் அப்படி இல்லை. பேரு நட்சத்திரம் அவ வேண்டுதல் என்னன்னு கேட்டு அதெல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணுவோம். இந்த பிள்ளையார சாதாரணமாக நினைக்காத. ஆ, வேண்டுதல் உடனே பழிச்சிரும்ல. நீ என்ன பண்ற, பிரகாரத்தை சுத்திண்டு வா. அதுக்குள்ள தர்மத்தையா வீட்டிலேருந்து முதல் அர்ச்சனை வந்துடும். ரெண்டையும் சேர்த்து பண்ணிடுவோம்.
சரிங்க சாமி. தர்மகர்த்தா குடும்பத்திலிருந்து யாராவது ஒருத்தர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தா என் தலைவனே வராரே. பிள்ளையாரப்பா, நான் இன்னும் உனக்கு வேண்டுதலே வைக்கல, அதுக்குள்ள எனக்கு அருள் புரிய ஆரம்பிச்சிட்டியே. நீதான் மன்மதராசனா? போடா போ, எப்படியும் பிரகாரத்தை சுத்திக்கிட்டு வருவல்ல, பிரகாரத்திலேயே உன்னை மடக்குறேன். ஆ ம், இரு வரேன்.
ம்.
சாரி, வெரி சாரி, நான் தெரியாம மோதிட்டேங்க.
என்னது, விரோதி கிட்ட தோல்வியை ஒத்துக்கிற மாதிரி பயந்து போய் சாரி தெரியாம மோதிட்டேன்னு உளறீங்க?
இல்ல, அது அது வந்து
என்ன, நான் என்ன சிங்கமா புலியா இல்ல சுனாமியா? என்ன பார்த்து இப்படி பயப்படுறீங்க? என் பேர் காவேரி, பக்கத்தூரு பசுமலைப்பட்டி. சாமி சன்னதியில நாம ரெண்டு பேரும் இப்படிதான் மோதி சந்திச்சுக்கணும்னு அந்த வேண்டுதல் பிள்ளையாரோட ஆசை போல இருக்கு. அதான் இப்படி மோதிட்டோம். ஆமா, உங்க பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே.
அது ரத்னம்.
நிறைய பட்டை தீட்டணும் போல இருக்கு. என்னை பார்த்து இப்படி பயப்படுறீங்க?
இல்ல, பூஜைக்கு நேரமாச்சு, நான் வரேங்க.
ஓடு மச்சான் ஓடு. இந்த காவேரி காத்து மாதிரி நீ எங்க போய் ஒளிஞ்சாலும் உன்னை தொடாம விட மாட்டா.
விக்னேஸ்வரா போற்றி போற்றி. எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. தர்மதா ஐயா வீட்டிலேருந்து வந்ததும் அர்ச்சனை ஆரம்பிச்சுடலாம்.
சரிங்க.
சரிங்க.
ம், வணக்கங்க. ம்,
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வாங்க தம்பி, வாங்க வாங்க. ரொம்ப சந்தோஷம். யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணும்?
சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க.
என்ன வேண்டுதல்?
வழக்கம் போல இந்த ஊர் நல்லா இருக்கணும், இந்த ஊர் ஜனங்கள் எல்லாரும் சகல சௌபாக்கியத்தோட சந்தோஷமா இருக்கணும். அதுதான் என்னோட வேண்டுதல்.
உங்க மனசு போல எல்லாமே நல்லா நடக்கும் தம்பி.
ஒரு நிமிஷம், ரெண்டாவது அர்ச்சனையா ஏன் அர்ச்சனையை பண்ணுங்க. இந்தாங்க.
சரிம்மா, உன் பேர் என்ன, ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, உன் வேண்டுதல் என்னன்னு சொல்லு.
பேரு காவேரி, விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம்.
வேண்டுதல்?
வேண்டுதலை வெளிப்படையா சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே.
நான் தான் சொன்னேனேம்மா, இந்த கோயிலில் வேண்டுதலை சொல்லி தான் அர்ச்சனை பண்ணணும்னு. வேண்டுதலை சொன்னா வேண்டுதல் பிள்ளையார் நிச்சயமா நிறைவேற்றி வைப்பாருமா.
ம், சரி, என்னோட வேண்டுதலை சொல்றேன். இலகுன மனசும் தயாள சிந்தனையும் அழகும் அறிவும் இருக்கிற இந்த ரத்தனமே எனக்கு புருஷனா வரணும்.
என்னம்மா வேண்டுதலே ஏடாகுடமா இருக்கு?
அதானே.
இருக்கட்டுமே, அதனால என்ன? என் மனசுல இருக்கிறத நான் சொல்லிட்டேன். அதை நிறைவேத்துறதும் நிறைவேத்தாம போறதும் வேண்டுதல் பிள்ளையாரோட விருப்பம். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? போய் அர்ச்சனை பண்ணுங்க சாமி.
சரிம்மா. ஓம் விநாயகாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் கௌரிபுத்ராய நமக, ஓம் கணேஸ்வராய நமக, ஓம் அப்யாய நமக, ஓம் பூதாய நமக, ஓம் தசாய நமக, ஓம் அத்தியட்சயாய நமக, ஓம் சர்வாத்மகாய நமக, ஓம் சிருஷ்டிகர்த்ரே நமக, ஓம் சர்வாய நமக. ரத்னம் தம்பி, இந்தாங்க சுவாமி பிரசாதம்.
நான் வரேன் குருக்களே.
சந்தோஷம். இந்தாம்மா. பேரு, ராசி, நட்சத்திரம் சொல்லுங்க, வேண்டுதெல்லாம் சொல்லுங்க.
வா தம்பி.
கௌரி தோத்து போய் திரும்பி போயிட்டா. நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன். கௌரி அந்த பசங்களும் வந்தாங்க. நீ ஏற்படுத்தின பாதுகாப்பு வளையத்தை மீறி என்ன ஒண்ணும் பண்ண முடியாம தோத்து போய் திரும்பி போயிட்டாங்க. இனிமே நமக்கு ஒரு ஆபத்தும் இல்ல, நாம ஜெயிச்சிட்டோம். நீ என்னோட சாவி எனக்கு திரும்ப கொடு.
அடச்சி, வாய மூடு. என்னடா பாக்குற? இனிமேதான் நமக்கு ஆபத்து.
என்ன சொல்ற?
கௌரி ஒன்னும் சீச்சி இந்த பழம் புளிக்குன்னு திரும்பி போற நரி இல்ல. ஜெயிச்சே ஆகணும்னு புது பலத்தோட திரும்ப வர்ற புலி. அடக்கம் பண்ணாம அவ அடங்க மாட்டான்.
அப்படியா சங்கதி? அவ வரட்டும், அவளை கொன்னு இதே மரத்துக்கு உரமா புதைக்கிறேன்.
முதல்ல அதை செய், அப்புறமா நானே வந்து உன் சாவிய உன்கிட்ட கொடுக்கிறேன்.
ச்சே, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டும் அந்த மரத்தை தேடி கண்டுபிடிச்சும் கூட அந்த நாலாவது சாவியை எடுக்க முடியலையே. இப்ப என்ன பண்ணலாம்?
இவனடா இவன் என்ன பார்த்து என்ன பண்ணலான்னு கேக்குறான். டேய், என்ன பார்த்து என்ன பண்ணலான்னு கேட்டா எனக்கு என்னடா தெரியும்? நான் என்ன கௌரி மாதிரி மந்திரவாதியா?
டேய், நானும் மந்திரவாதிலாம் ஒண்ணு கிடையாது. அந்த புதையலை எடுக்கிறதுக்காக மாயாவோட மந்திர புக்கை படிச்சதுல எனக்கு சில மந்திர சக்திகள் கிடைச்சிருக்குது, அவ்வளவுதான்.
இப்போ இந்த பட்டிமன்றம் எதுக்கு? சாவி எப்படி எடுக்கிறது அதை முதல்ல சொல்லுங்க.
ஏய், சொல்லுங்க சொல்லுங்கண்ணா யார் சொல்லுவாங்க?
நான் சொல்றேன்.
ஏற்கனவே நீ சொன்னனாலதான் நாலு மாசமா இந்த காட்டுக்குள்ள கடந்து காய் காயின்னு காயிரும். இப்ப நீ புதுசா என்ன சொல்ல போற?
டேய் அதிக பிரசங்கி, உனக்கு எனக்கு ஒத்து வராது, வாய மூடு.
தீபாவளிக்கு போனஸ் கொடுக்காத கம்பெனி மூடு சொன்ன மாதிரி வரவங்க போறவங்க எல்லாம் என் வாய் மூட சொல்றாங்க. இது நல்லா இல்ல.
டேய் பாலு, நான் ஏற்கனவே ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன், வேணா விட்டுரு.
சரி மேடம்.
சொல்லுங்க, நாலாவது ஆவிக்கிட்ட இருந்து என்னால ஏன் சாவி எடுக்க முடியல? அதை சுத்தி இருந்த பாதுகாப்பு வளையத்தை என்னால ஏன் அழிக்க முடியல?
எல்லாம் விதி.
விதினா அப்ப எல்லாமே அவ்வளவுதானா?
அப்படி இல்ல குழந்தை, எப்படி நீங்க புதையல தேடி வந்தது விதியோ அப்படித்தான் இப்ப தோத்து போனதும் நாளைக்கு ஜெயிக்க போறதும் விதி.
ஐயோ,
இப்ப எல்லாரும் பாலுவோட நிலைமையில தான் இருக்கோம். என்ன இவன் பண்ணிட்டான், நாங்க பண்ணல, அவ்வளவுதான். சொல்லுங்க, நாலாவது சாவி எடுக்க என்னதான் வழி?
அம்மா கௌரி, மத்த மூணு ஆவிகளை போல இந்த நாலாவது ஆவியும் அஞ்சாவது ஆவியும் சாதாரணமான ஆவி அல்ல. இந்த இரண்டுக்கும் சக்தி கொஞ்சம் அதிகம். இந்த இரண்டு ஆவிகள் கிட்ட இருந்தும் சாவிகள் எடுக்க ஒரு மந்திரவில்லு, ஒரு அம்பு, ஒரு ஓலை, ஒரு மூக்கு கண்ணாடி, இதெல்லாம் தேவை. நான் சொன்னதையெல்லாம் கண்டுபிடிச்சு சீக்கிரமா கொண்டு வாங்க. அப்பதான் சாவி எடுக்க முடியும்.
இதெல்லாம் எங்க கிடைக்கும்?
பர்மா பஜார்ல தள்ளுபடி விலையில கிடைக்கும்.
டேய் பாலு,
சுமார் கௌரி, கொண்டு வாங்கினா எங்க இருந்து கொண்டு வர்றது? எங்க இருக்குன்னு சொன்னா தானே கொண்டு வர முடியும்.
<laughs> இதனால இது முடியும்னு தான் என்னால சொல்ல முடியும். அதெல்லாம் எங்க கிடைக்கும்னு தேட வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. நான் வர்றேன்.
ச்சே, இந்த பேராச பூதத்துக்கிட்ட நைஸா பேசியிருந்தா அதெல்லாம் எங்க கிடைக்கும்னு சொல்லியிருக்கோம். அதுக்குள்ள இவன் குண்டக்க மண்டக்க பேசி அந்த ஆளை டென்ஷன் பண்ணி அமிச்சிட்டான்.
ஏய், அவன் சொல்வான்ற நம்பிக்கை எனக்கு இல்ல, அதனால தான் நான் அப்படி பேசினேன்.
சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன பண்றது? கிளம்புங்க. வில்லு, அம்பு, ஓலை, மூக்கு கண்ணாடி எல்லாம் தேடி போலாம், வாங்க.
வாடா.
நில்றா, பேக் எடுக்க வேணாமா? அம்மா,
உன் சுவட்டை ஒட்டி நடக்கிற எங்களை சுகப்படுத்துற எங்க சுவடி கடவுளே, இடையில பறிபோனாலும் முடிவுல எங்களை வந்து சேர்ந்த ஒன்ன என் உயிர் பிரியிற வரைக்கும் நான் பிரிய மாட்டேன். எல்லா பிரச்சனைகளும் முடிஞ்சு இப்ப என் மனசு ஒரு ஆழ்கடல் அமைதியோட இருக்கு. என் பொண்ணையும் மாப்பிள்ளையும் நோய் நொடிகள் இல்லாம சகல சந்தோஷங்களோட வாழவை. உன் அருமையை தெரிஞ்சு உன் உதவியை நாடி உன்னை தேடி வந்த இந்த பூத பாலகன் மூசாவுக்கு ஒரு நல்ல வழியை காட்டு. மூசா, என் தெய்வத்தை காப்பாத்தி கொடுத்த தெய்வமே, இந்தா இதை நான் மனப்பூர்வமா தரேன். இதுல நீ என்ன படிச்சு தெரிஞ்சுக்கணுமோ தெரிஞ்சுக்க. இந்தா.
ரொம்ப நன்றிங்கய்யா. பூதநாத வேத சாபரூபா, பூதநாத வேத சாபரூபா, பூதநாத வேத சாபரூபா. வாசு மோகன வேலவா. லிங்கனூர். அண்ணாமலையார். ஐயா ஐயா, நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு. என்னோட தாத்தாவை மீட்க இன்னும் ஒரே ஒரு ஓலைச்சுவடி தான் இருக்கு. ஐயா, லிங்கனூர் அண்ணாமலையார் கிட்ட இருக்கிற அந்த ஓலைச்சுவடியும் வாங்கி படிச்சுட்டா என்னோட தாத்தாவை நான் மீட்டுடுவேன். வரேன் ஐயா.
மூசா, உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும். போயிட்டு வா.
வரேன்க்கா.
சரி மூசா.
வரேன்னு.
போயிட்டு வா மூசா.
வரேங்க.
ம்.